Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணிப்பிரியினூடாக சந்தித்திருக்கின்றோம். கனடாவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கும் மார்க் கார்னி விடுத்திருக்கக்கூடிய முதலாவது உரை அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு பேரிடியாக அமைந்திருக்கின்றது. அடுத்து கவுதிப்படை மீண்டும் அடுத்தடுத்து அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கும் அடிகள் அமெரிக்க இராணுவத்தை மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஈரானில் மீண்டும் வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சம்பவங்களின் பின்னணியில் இஸ்ரேல் இருக்கலாம் என்று தீர்க்கமாக பல்வேறுபட்ட பொருள போர் ஆய்வாளர்களும் ஈரான் இராணுவமும் கூட தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஏமனில் நடத்தி வரும் தாக்குதல் தொடர்பாக அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது ஈரான். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்ற மிக முக்கியமான சில சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் அமெரிக்காவின் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளில் கனடா அமெரிக்கா இடையிலான எல்லை பிரச்சனை, அது மட்டுமல்ல கனடாவை தங்களுடைய ஒரு மாநிலமாக மாற்றுவோம் என டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்புகள் கனடா அமெரிக்கா இடையிலான மோதலை மிகப்பெரிய அளவில் விரிவுபடுத்தியிருந்தது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை அல்லது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான நிலைப்பாட்டை வெளிப்படையாக பேசி கனடிய மக்களிடம் ஆதரவு கேட்ட மார்க் கார்னி அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கின்றார். அவர் கனடாவின் அடுத்த பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பாகவே மார்க் கார்னி என்று கன்னி உரையாற்றியிருக்கின்றார். வெற்றி பெற்ற பின்னர் தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் கனடா மக்களுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய செய்தி, கனடாவை மரியாதை ஈனமாக நடத்தும் ட்ரம்பின் உடைய அமெரிக்க உறவுகளில் இனி ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டுவிட்டது. அமெரிக்காவுடன் கனடாவுக்கு பழைய உறவுகள் இனி முடிந்து விட்டதாக அவர் தெரிவித்திருப்பதுடன் கனடாவை மாகாணம் ஆக மாற்றுகின்றோம், மாநிலமாக மாற்றுகின்றோம் என்று எதேச்சதிகாரமாக பேசும் ட்ரம்புக்கு கனடா மக்கள் மிகப்பெரிய அளவிலான செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். இனி பொருளாதார விவகாரமாக இருக்கலாம், வர்த்தக போராக இருக்கலாம், வரி போராக இருக்கலாம், அமெரிக்கா என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம். அமெரிக்கர்கள் கனேடியர்களை, அதிலும் குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனேடியர்களை இழிவாக பேசும் செயற்பாட்டை நிறுத்தி கொள்ள வேண்டும். அமெரிக்கா எங்களை உரிமையாக்க முடியும் என்று கனவுதான் காண முடியும் என ஒரு மிக கடுமையான ட்ரம்புக்கு எதிரான பேச்சு முதல் பேச்சிலே இடம்பெற்றிருக்கின்றது. எனவே கனடாவினுடைய வெளிவிவகார கொள்கை இனி மார்க் கார்னியினுடைய தலைமையில் அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்காவுக்கு எதிராக என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக இருக்கப் போகின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாட்டில் அமெரிக்கா ஐரோப்பாவுக்கு இடையில் விரிசல் ஏற்பட்டுவிட்டது.
இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு தொடர்ச்சியான ஆதரவு காரணமாக பல அரபுலக நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுவிட்டது. தற்போது அயல் நாடான கனடாவும் அமெரிக்காவுக்கு எதிராக மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே சீனா அமெரிக்காவுடன் மிகப்பெரிய அளவிலான வர்த்தக போரை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா தொடர்ச்சியாக ட்ரம்பின் உடைய பதவியேற்பின் பின்னர் இன்று நூறு நாட்களை எட்டிவிட்டதாக சொல்கின்றார்கள். இந்த நூறு நாட்களில் அமெரிக்கா சாதித்ததை விட உலக நாடுகளால் தனிமைப்படுத்தப்படக்கூடிய அல்லது உலகம் முழுவதும் எதிரிகளை சம்பாதித்திருக்கக்கூடிய ஒரு அமெரிக்காவாக மாறியிருக்கின்றது. இந்த ட்ரம்பினுடைய ஆட்சி, ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் ஆணவத்தோடு இவ்வாறு செல்லுமாக இருந்தால் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் மண்கவும் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமைகளை பார்க்கும் பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் இடம்பெற்ற பயங்கர வெடிப்பின் பின்னர் ஈரான் இஸ்ரேலுக்கு ஒரு நேரடியான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். நெதன்யாகு தொடர்ச்சியாக இந்த அணு ஆயுத தடை ஒப்பந்தம், அணுசக்தி ஒப்பந்தம் ஒன்றை ஈரானும் அமெரிக்காவும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பேச்சுக்களிலும் அறிவிப்புகளிலும் அறிக்கைகளிலும் இதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கடுமையாக சாரியிருப்பதுடன், ட்ரம்பாக இருக்கலாம், நெதன்யாகுவாக இருக்கலாம், ஈரான் மீது ஒரு புறத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு மறுபுறத்தில் தாக்குதல் நடத்தும் நடவடிக்கைகளை முன்னகர்த்தினால் அதற்கு நிச்சயமாக நாங்கள் பதிலடி கொடுப்போம் என தெரிவித்திருப்பதுடன், இஸ்ரேலுக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை நாங்கள் குறிப்பிட வருகின்றோம். எந்த ஒரு சதி நடவடிக்கை, அச்சுறுத்தல் அல்லது நாச வேலை முயற்சிகளை ஈரான் மீது கட்டவிழ்த்து விட்டால் அவர்களுக்கு எதிராக அதை நசுக்குவதற்கு ஈரான் மிக கடுமையான விதத்தில் பதிலடி கொடுக்கும் என்ற ஒரு செய்தியை நேரடியாகவே ஈரான் தற்போது வெளியிட்டிருக்கின்றது. ஏனெனில் ஈரானினுடைய பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் ஏற்பட்ட தாக்குதல் அதனுடைய பாணியை பார்க்கின்ற பொழுது இது சாதாரணமாக கொள்கலன்களில் ஒரு திட எரிபொருளில் ஏற்பட்ட வெடி விபத்தாகவோ அல்லது துறைமுகத்தில் ஏற்பட்ட தற்செயலான வெடி விபத்தாகவோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அங்கு தீ விபத்து இதுவரை பல வருட காலமாக இந்த துறைமுகம் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போது ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை நெருக்கமாக ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கும் சூழ்நிலையில், அதிலும் குறிப்பாக இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்த வேண்டும் என்று கூறி வரும் சூழ்நிலையில், இந்த தாக்குதலின் பின்னணியில் இஸ்ரேலினுடைய மொசாட் தான் இருக்கலாம் என்ற அர்த்தத்தில் ஈரான் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் ஏற்பட்ட தாக்குதலை இஸ்ரேல் தான் நடத்தியிருப்பது என்பதற்கு சான்று பகர்வதைப் போல இந்த தாக்குதல் நடந்து ஒரு சில இரண்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கடப்பதற்குள் இன்று ஈரானின் இஸ்பகானில் இருக்கக்கூடிய ஒரு பட்டாசு தொழிற்சாலையில், பட்டாசு மற்றும் துப்பாக்கி குண்டுகள் தயாரிக்கும் ஒரு தொழிற்சாலையில் மிகப்பெரிய வெடி விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதில் ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பத்து பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். பந்தரபாஸ் துறைமுகத்தில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தை தொடர்ந்து இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, பந்தரபாஸ் துறைமுகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து, அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளால் ஈரான் திணறிக் கொண்டிருந்த நேரத்தில் சில மணி நேரங்களிலேயே ஈரானினுடைய அரசு துறைகள், இராணுவ துறைகள், ஈரானுடைய பொது கட்டமைப்புகள் அனைத்தின் மீதும் மிகப்பெரிய சைபர் அட்டாக் நடத்தப்பட்டிருக்கின்றது. பல மணி நேரங்களின் பின்னர் தான் அந்த சைபர் அட்டாக்கிலிருந்து ஈரான் வெளியே வந்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய வங்கி கட்டமைப்புகள், ஈரானுடைய பொது சேவைகள் அனைத்தும் முடங்கும் அளவுக்கு இந்த சைபர் அட்டாக் நடைபெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே ஒரே நேரத்தில் துறைமுகத்தில் தீ விபத்து, அதனைத் தொடர்ந்து சில மணி நேரத்தில் சைபர் அட்டாக், அதனைத் தொடர்ந்து ஈரானின் இஸ்பகானில் இருக்கக்கூடிய ஒரு கிடங்கில் பட்டாசு விபத்து, அதேபோல டெஹ்ரானின் புறநகரில் இருக்கக்கூடிய ஈரானின் ஒரு ஐஆர்ஜிசி இராணுவ புரட்சிகர காவல் படையின் உடைய ஒரு பயிற்சி முகாம் பகுதிகளிலும் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அனைத்து சம்பவங்களும் அடுத்தடுத்து நடைபெறுகின்ற பொழுது ஒரு விபத்து ஒரு இடத்தில் நடைபெறுவது வழக்கமாக இருக்கலாம், இன்னொரு இடத்தில் நடைபெறலாம். தொடர்ச்சியாக துறைமுகம் பற்றி எரிகின்றது, பட்டாசு கிடங்கில் விபத்து நடைபெறுகின்றது, ஐஆர்ஜிசியுடன் தொடர்புடைய இன்னொரு பகுதியில் தீ விபத்து ஏற்படுகின்றது, மறுபுறத்தில் சைபர் அட்டாக் நடைபெறுகின்றது. இவற்றையெல்லாம் ஒருங்கிணைந்து பார்க்கின்ற பொழுது இது நிச்சயமாக விபத்து அல்ல, ஈரானுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய சதி நடவடிக்கையை இந்த பிராந்தியத்தில் யாரோ முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரானுக்கு எதிராக இந்த பிராந்தியத்தில் இவ்வளவு பெரிய சதியை செய்யக்கூடியவர்கள் இஸ்ரேலியர்கள் மட்டுமே. ஏனெனில் அவ்வாறான பகைமை இஸ்ரேலியர்களுக்கு இருக்கின்றது. அதேபோல இதே போன்ற நாச வேலைகளை வெளிநாடுகளில் செய்வதற்கும் சதி வேலைகளை செய்வதற்கும் கைதேர்ந்தவர்கள் மொசாட் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. எனவே ஈரானை ஒரு திணறடிப்பதற்கு அல்லது ஈரான் மீது ஒரு அழுத்தத்தை பிரயோகிப்பதற்காக இவர்கள் இந்த தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றார்களா, அல்லது ஈரானுக்குள் இது போன்ற உள்ளக தாக்குதல்கள் இன்னமும் அடுத்து வரும் நாட்களில் தீவிரப்படுத்தப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவை அனைத்தும் ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒப்பந்தத்தை குழப்பியடிப்பதற்கு அல்லது ஈரானை கோபப்படுத்தி இந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் சந்தர்ப்பத்தில் இந்த ஒப்பந்தத்தை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையாகவும் இருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரான் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து கவுதி படைகள் என்று ஒரு இதற்கு முன்பே அகிலம் காணொலியில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். அமெரிக்காவின் எஃப் எயிட்டீன் சூப்பர் நவீன விமானம், அதாவது அதிநவீனமாக மேம்படுத்தப்பட்ட போர் விமானத்தை வீழ்த்தியிருந்தார்கள். கவுதிகளின் உடைய ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் அந்த கப்பல் அவசரமாக தப்பியோடும் பொழுது அல்லது வேகமாக ஜூட்டர்ன் திருப்பப்பட்ட பொழுது விமானத்தில் இது கப்பலிலிருந்து ஒரு அதிநவீன விமானம் கடலுக்குள் செங்குத்தாக விழுந்து விட்டது என்று அமெரிக்க இராணுவம் கூறியிருக்கின்றது. ஆனால் சுயாதீன ஊடகங்கள் சில கவுதி படையினுடைய தாக்குதலில் கப்பலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு விமானம் நேரடியாக கவுதிகளின் ஏவுகணைகள் அல்லது ட்ரோன்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றது. இதை ஏற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய சங்கடம் காரணமாக அல்லது அவமானம் காரணமாக தாங்கள் கப்பலை வேகமாக திருப்பும் பொழுதே அந்த விமானம் கடலுக்குள் விழுந்து விட்டது என அமெரிக்கா அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் கவுதிகள் தான் இதை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார் என பலரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் ஒரு அமெரிக்காவின் அதிநவீன போர் விமானம் அழிக்கப்பட்டிருப்பது கவுதி படைக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. அந்த சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரங்கள் முடிவதற்குள் மீண்டும் அடுத்த அதிர்ச்சி, அமெரிக்காவினுடைய எம்கியூ நைன் ட்ரீப்பர் உளவு விமானத்தை ட்ரோனை கவுதி படை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய இந்த மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் ஒன்றரை மாத காலப்பகுதிக்குள் பதினான்காவது எம்கியூ நைன் ட்ரீப்பர் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஏறக்குறைய நாற்பது நாட்களுக்குள் பதினைஞ்சு ட்ரோன்கள், மூன்று நாட்களுக்கு ஒரு ட்ரோன்கள் என சுட்டு தள்ளியிருக்கின்றார்கள் கவுதிப்படை. அமெரிக்கா போர் விமானத்தை இழந்த அதிர்ச்சி நடப்பதற்குள் அடுத்த அதிர்ச்சி அமெரிக்காவுக்கு பேரதிர்ச்சியாக மாறியிருக்கின்றது. அடுத்து ஏமனில் கவுதிகள் நடத்தக்கூடிய குடியேற்றவாசிகள் தங்குமிடம், அதாவது தடுப்பு மையம், விசாரணை கைதிகளாக இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகள் தடுப்பு மையத்தின் மீது அமெரிக்கா நடத்திய கண்மூடி தாக்குதலில் எழுபது கைதிகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதற்கு ஈரான் மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாஜி, அமெரிக்க தாக்குதல்கள் முற்றாக ஒரு வார் கிரைம் போர்க்குற்றமாக காணப்படுகின்றது. ஆப்பிரிக்க குடியேறிகளுக்காக நியமிக்கப்பட்ட தடுப்பு மையத்தை அமெரிக்கா தாக்கியமை ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த தாக்குதலை அமெரிக்கா உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என ஏமனுக்காக ஈரான் மிக கடுமையான எச்சரிக்கையை அமெரிக்காவுக்கு விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேல் இரண்டு தரப்புக்கு எதிராகவும் ஈரான் இன்றைய தினம் மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதேபோல ஏமனில் சிவிலியன் குடியிருப்புகளை இலக்கு வைத்து நடத்தப்படும் தாக்குதல்கள் எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இதை ஐநாவும் உலக நாடுகளும் தட்டி கேட்க வேண்டும் என்ற செய்தியையும் ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின், போர்த்துக்கல்லில் நேற்று ஏற்பட்ட திடீர் மின்வெட்டு காரணமாக மிகப்பெரிய அளவிலான சிக்கலை மக்கள் சந்தித்தார்கள். குறிப்பாக பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸ், ஸ்பெயினில் இருக்கக்கூடிய முக்கிய நகரங்களில் மின்வெட்டால் சிக்னல்கள் செயலிழந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ரயில் சேவைகள் முடங்கின, மெட்ரோ ரயில்கள் பாதியில் நின்றன, லிஃப்ட் பாரந்தூக்கிகள் இயங்காமல் சென்றன. பலர் கடைகளுக்குள் சிக்கி, மெட்ரோ ட்ரெயினில் சிக்கி, சுரங்கங்களில் சிக்கி மிகப்பெரிய அளவிலான சிக்கலை சந்தித்திருக்கும் சூழ்நிலையில் இந்த மின்வெட்டு தற்போது சரி செய்யப்பட்டாலும் கூட இதற்கான காரணம் என்ன என்பது இதுவரை தெரியவில்லை என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இது தற்செயலாக ஏற்பட்ட மின்வெட்டா அல்லது ஏதாவது சைபர் தாக்குதல், ஏதாவது இதன் பின்னால் சதி நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்ற கோணத்தில் பிரான்ஸ், ஸ்பெயின், போர்த்துக்கல் நாடுகள் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றன. ஐரோப்பாவில் மூன்று நாடுகளில் ஒரே நேரத்தில் முக்கிய நகரங்களில் மின்வெட்டு ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் அந்த நாட்டின் நகரங்கள் இருளில் மூழ்கியமை தொடர்பாக ஐரோப்பா முழுவதும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சி அலைகள் எழுந்திருக்கின்றன. இது தொடர்பில் விசாரணைகள் கண்டறியப்பட்டு இனிவரும் காலங்களில் இது தொடர்பில் பாதுகாப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா ஒண்டலையன் அவர்களும் அறிவித்திருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam Akilam Media சேனல்களுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களோட மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.